அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் முடிக்கு நம் புண்ணியனார் தெய்வ பொன்னடி போதுக்கே அபயம். நாத முடிவில் நடம் புரிந்த அன்பர்க்கு போதம் அளிக்கின்ற பொன்னடி போதுக்கே அபயம். பொன்னடி போதுக்கே அபயம்.
ஆன்ம லாபத்தை நாம் அடைவது எப்படி? இப்போ வள்ளலார் இந்த ஒரு லாபத்தை தான் சொல்லியிருக்காரா அப்படின்னா கிடையாது. மொத்தம் ஏழு லாபம் சொல்றார். முதல் முதல் அவர் சொல்ற லாபம் அற்ப லாபம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொற்ப லாபம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லாபம். அதற்கப்புறம் இம்மை இன்ப லாபம். அதற்கப்புறம் மறுமை இன்ப லாபம். அதற்கப்புறம் பேரின்ப லாபம். இப்படி மூணு போயிடுது, இப்படி மூணு போயிடுது. நடுவில் இருக்குது இந்த ஆன்ம லாபம். இந்த ஆன்ம லாபம் தான் எனக்கு தலைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆன்ம லாபம் என்பது என்ன அப்படின்னு வள்ளலார் எழுதியிருக்கார். ஆறாம் திருமுறையில் எழுதியிருக்கார். அந்த ஆறாம் திருமுறையில் என்ன எழுதி வைத்திருக்கிறார் என்பதை மட்டும் நான் முதல்ல வாசிச்சிடுறேன். அப்புறம் அதுக்கான விளக்கங்களை நம்ம பார்ப்போம். அந்த ஆன்ம லாபம் எது? எல்லா அண்டங்களையும், எல்லா புவனங்களையும், எல்லா பொருள்களையும், எல்லா ஜீவர்களையும், எல்லா ஒழுக்கங்களையும், எல்லா பயன்களையும் தனது பூரண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியால் தோன்றி விளங்க விளங்க செய்விக்கின்ற இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே இந்த மனித தேகம், இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் என்று உண்மையாக அறிய வேண்டும். ஒப்பற்ற பெரிய வாழ்வு அடைவதுதான். ஒப்பற்ற பெரிய வாழ்வுனா எது? மரணமில்லாத பெருவாழ்வு தான். அந்த மரணமில்லாத பெருவாழ்வு என்பதை தான் ஆன்ம லாபத்தின் மூலமாக நாம் அடைய வேண்டும், அடையக்கூடிய ஒப்பற்ற பெரிய வாழ்வு என்று சொல்லுகின்றார் வள்ளல் பெருமானார். சரி, இந்த ஆன்ம லாபத்தை அடைவதற்கு முதல் படி எது, இரண்டாவது படி எதுன்னு இருக்கு இல்லையா? எடுத்த உடனே ஆன்ம லாபத்தை அடைந்துட முடியுமா? வள்ளல் பெருமானார் வந்து முதல் முதலாக ஒரு தியானித்த பொருள் கந்தக்கோட்டம் முருகப்பெருமான். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். இங்கே எனக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, முழு பாடல்களை சொல்லியிருந்தால் நேரம் ஆயிடும், முடிக்கிறேன். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்து வளர் சண்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. முதல் முதலாக வள்ளல் பெருமானார் தியானிக்கின்ற முருக முருகப்பெருமான். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம திருவொற்றியூர், இந்த புண்ணிய பூமி இன்னைக்கு உலக அன்னதான தலைநகரமாக வடலூர் விளங்கி கொண்டிருக்கின்ற சொன்னால் இன்னைக்கு அன்னதானத்திலேயே இன்னைக்கு திருவொற்றியூர் நகரம் மிதந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு இன்னமும் மணி நாலா போது இன்னமும் அன்னதானம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி வடிவுடை மாணிக்க மாலை வாழ்நாள் அடைவர் வறுமை உறார் நன்மனை மக்கள் பொன் பூணால் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் புண்மை ஒன்றும் காணார் நின் நாமம் கருதுகின்றோர் ஒற்றி கண்ணுதல் பால் மானார்வம் உற்ற மயிலே அம்மா வடிவுடை மாணிக்கமே. இந்த வடிவுடை மாணிக்கம் கோயிலில் தான் இன்னைக்கு திருமண விழா, திருமண வைபவம், அதையொட்டி தான் அந்த நிகழ்ச்சியும். அப்போ அம்மனை வந்து வழிபடுறார். திருவலிதாயத்தில் சிவபெருமானை வழிபடுறார், கந்தை சுற்றிய லிங்கம்னு. திருத்தணியில் முருகரை வழிபடுறார். பட்டினத்தார் கோயிலுக்கு போறார். திருவள்ளூர் வீரராகவ பெருமாளை பற்றி கூட எழுதியிருக்கார். ஆனால் அவர் அதை எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரார். ஐந்து திருமுறைகளை எழுதின பாடல்களை எல்லாம் ஆறாம் திருமுறையில ஒரு முடிவுக்கு கொண்டு வரார். எப்படி முடிவுக்கு கொண்டு வரார்? வள்ளல் பெருமானார் இந்த சென்னையை விட்டு வெளியேறுகின்றார். சென்னையில் இருந்தால் என்னுடைய உள்ளம் சிலுகுரும்னு வெளியேறி கருங்குழிக்கு போறார். அப்போ வெள்ளைக்காரன் ஆட்சி, அந்த ஆட்சியில கடும் பசி, பட்டினி, பஞ்சம். அப்போ இவருடைய உள்ளம் பதைக்குது. ஆனா இவ்வளோ கடவுள் இருக்குது, முருகன் இருக்கிறாரு, அம்மா இருக்கிறாங்க, சிவன் இருக்காங்க, இப்படி இருந்து மக்கள் வந்து பசியாலையும் துன்பத்தாலையும் வாழறாங்களே, இந்த கடவுளெல்லாம் வணங்கினா எந்த பிரயோஜனம் இல்லை பழகுது. இவைகளால் வந்து ஒரு அற்ப பிரயோசனம் தான் ஏற்பட்டிருக்கின்றது, அற்ப லாபம் கிடைக்கக்கூடும். ஆனால் வள்ளல் பெருமான் தவம் செய்து எல்லா துன்பத்தையும் ஒரு சகாப்தத்தையே மாற்றி அமைக்கின்ற மகான் தான் வள்ளலார். எல்லா துன்பத்தையும் போக்குகின்ற ஒரு கடவுளை.
ஓ சரி, எல்லா கடவுளையும் போக்குகின்ற ஒரு கடவுளை கண்டுபிடிக்கிறார் வள்ளல் பெருமான். அவர் தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அப்ப என்ன பண்றாரு? சைவத்தின் பால் நான் வைத்திருந்த லட்சியம் இன்னதென்று தொழுவூர் வேலாயுத முதலியாரை கேட்டா தெரியும், இருக்க ரத்தன முதலியாரை கேட்டா தெரியும்னு சொல்றாரு. அப்படி ஒரு லட்சியத்தோடு தான் ஐந்து திருமுறைகளை ஏற்றின வள்ளல் பெருமானார் இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுறாரு. இதெல்லாம் எதுவும் வேணாம், இதில் எந்த அற்ப பிரயோஜனம் எதுவும் இல்லை, அற்ப பிரயோஜனம் தான் எல்லாமே. ஆனால் எல்லாவற்றையும் விட்டு விட்டதனால் என்னை ஏறா நிலை மேல் ஏற்றி வைத்தது தயவு, இந்த தயவு தான் என்னை தூக்கி விட்டது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்றாரு? அகவல் எழுதுற அந்த அகவல் வரியில் எழுதுறாரு, சாதியும் மதமும் சமயமும் காண ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி. சாதியும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதின்னு சாதி மதம் சம்பிரதாயம் இதெல்லாம் கிடையாது. இந்த சாதி மதம் சம்பிரதாயம் சடங்கு இதெல்லாம் வச்சு நம்மளை ஒருத்தன் பூட்டினான் பாருங்க, அவன் பலே கில்லாடி. அந்த ஒரு பெட்டியில் வச்சு நம்மளை பூட்டிட்டான். ஆனால் சித்தர்கள் ஞானிகள்லாம் அந்த பெட்டியை திறந்து பார்க்க முயற்சி பண்ணாங்க. அறிவை அறிவால் அனுபவத்தால் அறிந்தவனே சித்தன். அந்த சித்தர்கள் முயற்சி பலன் அளிக்கல. வள்ளலார் முயற்சி செய்கிறார். சைவ சமயத்தின்பால் வைச்சிருந்த லட்சியத்தெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம அம்மா வடிவுடைய அம்மனா அம்மான்றோம், ஆதிபுரிசு அப்பான்றோம், எப்படி அவங்கள தூக்கி போட முடியும்? அந்த மனப்போக்கும் நமக்கு இல்லை. ஆனால் வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, சாதியிலே சமயங்களிலே சாஸ்திரத்திலே இதில் இதுலேயே நம்ம ஓன்று இருந்தோம்னா தயவுல லாபத்தில் நம்ம பெரியசா ஒன்றையும் அடைய முடியாது. அதனால் எல்லாவற்றையும் தூக்கி போட்டுட்டு அருட்பெரின் கடவுள் பார்த்தீங்கன்னா பத்து கட்டளை, அதில் முதல் வரியே கடவுள் ஒருவரே. அந்த வார்த்தையை கவனிக்கணும். அவரே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். கடவுள் யாரு? ஆதிபராசக்தி யாரு? ஐயப்பன் யாரு? எல்லாமே அருணாச்சலம் யாரு? எல்லாமே ஜோதி ஸ்வரூபம் தான். ஜோதி இல்லைன்னா உலகம் இல்லை. இந்த உலகம் நெருப்பு துண்டமாக இருந்தால் தோன்றியது. அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றி அவர் சொல்லுகின்ற போது எல்லா அண்டங்களையும், இந்த உலகத்தில் உள்ள இந்த ஒரு அண்டம் மட்டும் இல்லை, எத்தனை அண்டம் இருக்குதோ அண்டங்களுக்கு அப்பாலையும் எல்லா புவனங்களையும் எல்லா உலகங்களையும் எல்லா பொருள்களையும் எல்லா உயிர்களையும் எல்லா ஒழுக்கங்களையும் எல்லா பயன்களையும் தமது பூரண இயற்கை விளக்கமாகி அருட்சக்தியார். பூரண இயற்கை விளக்கம் என்பது என்ன?
முழுசா நம்ம புரிஞ்சுக்கணும். அருள் சக்தி தான். அருள் உண்டானால்தான் நமக்கு அன்பு உண்டாகும். ஜீவகாருண்யம் உண்டானால்தான் அருள் உண்டாகும். அருள் உண்டானால்தான் அன்பு உண்டாகும். அன்பு உண்டானால்தான் சிவ அனுபவம் உண்டாகும். இதைத்தான் வள்ளல் பெருமானார் அந்த ஆன்ம லாபத்திற்கு முதல் படி ஜீவகாருண்யம். அந்த ஜீவகாருண்யத்தில் ரெண்டு, அற்றார் அழிப்பசி தீர்த்தல், கொல்லா நெறி. இந்த கொல்லா நெறியையும் அற்றார் அழிப்பசி தீர்த்தலையும் செய்கின்ற பொழுது ஜீவகாருண்யத்தின் மூலமாக நாம் இறைவனை அடைய முடியும், ஆன்ம லாபத்தை அடைய முடியும். அப்போ அந்த ஆன்ம லாபம் என்பது இயற்கை பூரண வடிவ இன்பம், அதுக்கு மேலே இன்பமே கிடையாது. அப்போ இயற்கை பூரண இன்ப வடிவத்தை நாம் எப்படி அடையணும் அப்படின்னு சொன்னால் தயவு. அதுக்கு ஏழு குணங்களை குறித்து கொடுக்குறார் ஐயா. அன்பு, தயவு, ஒழுக்கம், அடக்கம், பொறுமை, வாய்மை, தூய்மை. அம்மா மொழியரசி அசோகன் அம்மா தெளிவாக பேசுனாங்க. எதுவாக இருந்தாலும் ஏழு எட்டு ஏழு எட்டுன்னு. அதே போல தான் நம்மள ஏழு குணங்கள் கெடுக்குது. ஏழு குணங்கள் கெடுக்கிற அந்த ஏழு குணங்களை நம்ம என்ன செய்யணும்? விட்டுட்டு கெடுக்காத நல்ல ஏழு குணங்களை பற்றி பற்றணும். அந்த ஏழு குணங்கள் நம்மள எது எது கெடுக்குதுன்னா, முதல்ல பசி கெடுக்குது. நாலு நாள் சாப்பிடாதவங்கிட்ட போய் ஏ தூங்கிறவனை எழுப்பி மகாமந்திரம் சொல்லு, சிவாய நமக்கு சொல்லு, முருகான்னு சொல்லுனா, யோ நானே பட்னியாக கிடக்குறேன், இப்போ வந்து சிவாய நம்ம சொல்லு, அதை சொல்லு, இதை சொல்லு. ஆமாம், அப்போ அவனுக்கு என்ன கொடுக்கணுன்றார் முதல்ல ஐயா? உணவு கொடுக்கணும். பசி வந்து பெரிய அவஸ்தை. பசியை பிணின்றார். பசி பிணி போக்குவது பரம புண்ணியம். அப்போ நாலு நாளாக அவனை பட்டினி போடணும். அவனுக்கு உண்மை வள்ளலார் சங்கத்திலேருந்து ரெண்டு சாப்பாடு பொட்டலத்தை கொடுத்து, ஒரு தண்ணி பாட்டில் கொடுத்து அவனை சாப்பிட வச்சு, அதுக்கப்புறம் மகாமந்திரம் சொல்லுனா அவன் பாட்டு சொல்லி கிடப்பான். ஏன்னா சோறு கொடுத்தாருப்பா, அவர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்ற நிலைக்கு வந்துடுவான். அப்போ பசி ஒரு அவஸ்தை. கொலை, கொலை நம்ம எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். கொசு அடித்தா கூட கொலை கொலை தான். ஈறு முதலாக யானை வரைக்கும் எந்த ஜீவராசிகளுக்கும் நம்மளால் ஒரு சிறு தீங்கு நேரிட்டாலும் கொலை தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா தாகம். த தவிக்கும் போது கொஞ்சம் தண்ணி இல்லைன்னா அவஸ்தை தான். அதுக்கப்புறம் பிணி, நமக்கு நோய் வந்துடுதுன்னா அவஸ்தை தான். அப்புறம் இச்சை, மோகம், காமம், இதெல்லாமே அவஸ்தை தான். அப்புறம் வறுமை, வறுமை வந்துச்சுன்னா கொடிது கொடிது வறுமை கொடிதுனாரு. இளமையில் வறுமை அதனினும் கொடிதுனாங்க ஔவையார். அப்போ அதுவும் அவஸ்தை தான். அப்புறம் பயம், பயம் பூஜ்ஜியமாக இருக்கணும். அப்போ இந்த ஏழு அவஸ்தைகளை அன்பு, தயவு, ஒழுக்கம், அடக்கம், பொறுமை, வாய்மை, தூய்மை என்கின்ற ஏழு நற்பண்புகளால் நாம் வெல்ல வேண்டும். அப்போதான் கடவுளிடத்தில் அன்பு கிடைக்கும், ஜீவர்களிடத்தில் தயவு கிடைக்கும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழும்.
இறைவனை வந்து நம்ம அடைவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நமக்குள்ளர ஜீவகாருண்யம் முதல்ல வரணும், அப்புறம் ஒழுக்கம் வரணும். ஒழுக்கம் சாதாரண ஒழுக்கம் கிடையாது. ஐயா நான்கு ஒழுக்கங்கள் சொல்றார். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இது எல்லாத்துக்கும் தலையானது அந்த ஆன்ம ஒழுக்கம். அந்த ஆன்ம ஒழுக்கத்தை நாம் பெற்றால் ஒழிய ஆன்ம லாபத்தை பெற முடியாது. ஆன்ம ஒழுக்கம் என்பது என்ன? எல்லா உயிர்களும் நமக்கு சகோதர உயிர்கள். சகோதர உயிர்கள்னு உணர்ந்து கொண்டால்தான் ஒன்றுதான் ஆன்ம ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கம் நம்மளுக்கு தெரியும். முதல்ல எதையாச்சும் நம்ம மூந்து பார்த்தாலே போச்சு. சுகந்தன் நுகராமல் இருத்தல், அண்ணா அப்புறம் இன்சொல்லா பேசணும். முதல் வார்த்தையிலே அவுட்டு, பொய் சொல்லக்கூடாது. பொய் சொல்லாமல் என்ன இருக்கிறோமா இருக்கிறோமா இல்லையா? இப்போ ஐயா எனக்கு லா ஆன்ம லாபம்னு கொடுத்துருக்கிறாரு. நான் ஒரு சின்ன பழக்கடை வச்சு வியாபாரம் பண்ணின்னு வரேன். நான் என்ன லாபத்தை அடையிறேன்? அற்ப லாபத்தை அடையிறேன். அந்த அற்ப லாபத்தை கொண்டு ஜீவகாருண்யத்துக்கு அன்னதானத்துக்கு ஏதோ செலவு பண்ணி கொஞ்சம் புண்ணியம் தேடிக்கிற முயற்சியில் ஈடுபடுறேன், அது வேற. இருந்தாலும் இந்த அற்ப லாபத்தில் இருந்து சொற்ப லாபத்திலிருந்து பெரிய லாபத்துக்கு போகணும். பெரிய லாபம் என்பது எல்லாரும் சமம், எல்லா உயிர்களும் சமம். உயிருள் யாம் எம்முள் உயிர் என இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுகவென்று உரைத்த மெய் சிவமே. அப்போ வள்ளலார் சைவத்தின் மேல லட்சியம் வச்சு படிப்படியாக வந்து எல்லாத்தையும் உணர்ந்துக்கின்னு நான் வழி தெரியாமல் சுற்றிக்கின்னு போயிட்டேன், நீங்கள் நேர் வழிக்கு வாங்கன்னு சொல்லி இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் செவ்வாய்க்கிழமை காலைல எட்டு மணிக்கு பேருபதேசம் நிகழ்த்தி கொடி கட்டுறார். கொடி கட்டி கொடியை உயர்த்தி என்ன சொல்கிறாரு? என்னை ஏறா நிலை மேல் ஏற்றி வைத்தது தயவு. இந்த தயவு தான் என்ன தூக்கி விட்டது, வள்ளல் பெருமானாரை தூக்கி விட்டது, நம்முடைய சென்னேரி ஆசிரியர் தண்டபாணி ஐயாவை தூக்கி விட்டது, நம்முடைய ராஜேந்திரன் ஐயா அவர்களை தூக்கி விட்டது, புனிதன் ஐயா அவர்களை தூக்கி விட்டது, மொழி அரசி அசோகன் ஐயா அவர்களை அவர்களை தூக்கி விட்டது. ஆனால் இந்த தயவு இல்லை என்று சொன்னால் எதுவுமே இல்லை. தயவு இல்லைன்னா சன்மார்க்கமே இல்லை. அந்த தயவான அந்த ஒழுக்கத்தின் நெறிக்கு நாம் வருவதுதான் ஆன்ம லாபத்தை அடைவதற்கான ஜீவகாருண்யமும் தயவும் தான். உயிர்களிடத்தில் நாம் வந்து அன்பு வைக்கணும், அன்பான உயிர் உயிர்களிடத்தை அன்பு வைக்கணும், தயவு வைக்கணும், கருணை வைக்கணும். ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம் ஏதோ பெரிய வார்த்தைலாம் நினச்சிடாதீங்க. ஜீவன்னா உயிர், காருண்யம்னா இரக்கம். இந்த ஜாவு ஜீவகாருண்ய இயக்க இயக்கத்தை தான் நம்ம இறைவன் வந்து ஆன்ம லாபத்தை அடைவதற்கான ஒரு படியாக சொல்கின்றார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம இப்போ உலகியல் உலகியல் மாயை, இந்த உலகியல் மாயையிலேருந்து விடுபட்டு வர்றதுதான் இம்மை இன்ப லாபம். இம்மை இன்ப லாபம்னு சொன்னால் எல்லாமே லாபம்தான். அதாவது குடும்பத்தில் நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், நல்ல வேலை, இதெல்லாம் அமைஞ்சதுன்னா அது என்னது? இம்மை இன்ப லாபம். இந்த இம்மை இன்ப லாபத்தில் இருந்து நம்ம எந்த லாபத்துக்கு போகிறோமா? மறுமை இன்ப லாபத்துக்கு போகிறோமா? மறுமை இன்ப லாபத்தில் என்ன கிடைக்குது? இம்மை இன்ப லாபம் கிடைக்கிறதே பெரும் பேர், அதுவே மிகப்பெரிய புண்ணியம் செய்திருக்கணும். மறுமை இன்ப லாபம் என்பது எல்லா இரக்கம், தயவு முதலிய சுபகுணங்களை வளர்த்து கொள்ளணும். சுபகுணங்களை வளர்த்து கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு மறுமை இன்ப லாபம் கிடைக்குதான். அப்போ ஐயா என்ன சொல்றாரு? முதல்ல நமக்கு கிடைக்கிறது அற்ப லாபம், அப்புறம் சொற்ப லாபம், அப்புறம் பெரிய லாபம், அப்புறம் இம்மை இன்ப லாபம், அப்புறம் மறுமை இன்ப லாபம். இந்த மறுமை இன்ப லாபத்திலிருந்து கிடைக்கின்ற லாபத்தை எடுத்துன்னு போய் முதலீடா போட்டு அடையிறது தான் பேரின்ப லாபம். இந்த பேரின்ப லாபத்தில் என்ன கிடைக்கும்? பேரின்ப லாபத்தை அடைவதற்கு அது பற்றி பேசுனாலே ஒரு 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 மணி நேரம் பேசலாம், அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனாலும் அந்த பேரின்ப லாபத்தை நாம் அடைவதற்கான விஷயம் இந்த நான்கு லாபங்களை கடந்த பிறகுதான் பேரின்ப லாபத்தை அடைய முடியும். அந்த பேரின்ப லாபத்தில் வள்ளல் பெருமானார் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே காற்றாலே, புவியாலே, ககன மதனாலே, பேற்றாலே, கொலை கருவிகளாலே, எதனாலே நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. எந்த துன்பமும் நெருங்காது. தன் உள்ளத்தை வென்று உறுதி வாழ்வு வாழ்கின்ற மனிதன் இறப்பை கண்டு கூட அஞ்ச மாட்டான். அவனுக்கு தெரியும் இந்த உலகத்தில் பயப்படும்படியான விஷயம் ஒன்று கூட இல்லை என்று. அப்படி ஒரு நிலையை தான் பேரின்ப லாபம். நீங்கள் வண்டியில் போகிறோம், ஆக்சிடென்ட் ஆகிடுமோ, நோய் வந்துருமோ, நம்மளுக்கு கஷ்டம் வந்துருமோ, நம்மளுக்கு பிரச்சனை வந்துருமோ, எல்லாத்தையும் கடந்து அந்த நிலை தான். அதற்கு படிக்கட்டு அமைத்தான் இந்த ஜீவகாருண்யத்தெல்லாம். அந்த பேரின்ப லாபத்தை நாம் அடைகின்ற அந்த முயற்சிக்கான ஒரு நான்காவது படிதான் இந்த ஆன்ம லாபம். இந்த ஆன்ம லாபத்தை நாம் அடைவதற்கு ஒன்றும் இல்லை, ஜீவகாருண்யம் பண்ணால் போதும். இந்த நேரம் வள்ளல் பெருமானார் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் ஏதாவது ஒரு உயிர் பசியால் வாடுமோ, நோயால் வாடுமோ, கஷ்டப்படுமோ அப்படின்னு நினைச்சு தன்னை நினைத்து கொண்டு அவர் துன்பம் அந்த விசன குறியிலே இருப்பாராம். அப்போ ஏதோ ஒரு உயிர் கஷ்டப்படுமே, இப்போ கருணையே எனது உயிர் என்று ஒரு வாழ்ந்த ஒரு மகான். அந்த மகான் மூலியமாகத்தான் நாம் வந்து இந்த ஆன்ம லாபத்தை நாம் அடைய வேண்டும். அப்போ ஆன்ம லாபம்னு ஐயா தெளிவாக தலைவர் சொன்னாங்க. ஆன்ம லாபம்னு ஒன்று இருந்தால் ஆன்ம நஷ்டம்னு ஒன்று இருக்கும்ல. லாபம்னு ஒன்று வருகின்ற பொழுது நஷ்டம்னு ஒன்று வர்றது இயற்கை தானே. இப்போ வள்ளல் பெருமானார் என்ன சொல்லியிருக்காரு? சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தி எல்லாம் நான் பெற்று கொண்டனன். இது வரை எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, நித்திய ஞான நிறையமுது உண்டனன். நித்திய ஞான நிறையமுது உண்டனன், நிந்தை உலகியல் சந்தையை விண்டிலன் சொல்றார். நித்திய ஞான நிறைய அமுதுனா நம்மளாம் இங்கே மதியானம் கூட சாப்பிட்டோம், நல்லா நிறைய சாப்பிட்டோம். வள்ளலார் என்ன சாப்பிட்டாரு? ஞானத்தை சாப்பிட்டார். ஞா அவர் எதை நிறைய சாப்பிட்டாருன்னா ஞானத்தை நிறைய சாப்பிட்டாராம். அப்போ அந்த ஞானத்தை நிறைய சாப்பிட்டாதான் நாம் இந்த ஆன்ம லாபத்தை பெற முடியும். சாப்பாடு சாப்பிட்டு பெற முடியுமா? சாப்பாடு சாப்பிட்டா என்ன பெற முடியும்? தூக்கம் தான் பெற முடியும், மயக்கம் தான் பெற முடியும், சோர்வு தான் பெற முடியும். சாப்பிடலனாலும் அவஸ்தை, சாப்பிடலனாலும் அவஸ்தை, சாப்பிட்டாலும் அவஸ்தைன்ற மாதிரி தான் நம்ம உடம்புல ஆகிப்போச்சு. ஆனால் வள்ளல் பெருமானார் வந்து அவர் எதை சாப்பிட்றாருன்னா நிறைய சாப்பிட்றாராம், ஞானத்தை. நித்திய ஞான நிறைய அமுது உண்டனன், நிந்தை உலகியல் சந்தையை விண்டனன். இந்த உலகியல் வந்து சந்தை கூட்டன்றார். தனித்தீரு பசித்தீரு விழித்தீருன்னு வள்ளல் பெருமானார் சொல்வது நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகியல் வந்து மக்களோட மக்களாக இருக்கக்கூடாது. நம்ம சன்மார்க்கி அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு தனித்துவத்தோடு இருக்கணும். அப்படி தனித்துவத்தோடு இருந்தால் தான் அவர் சன்மார்க்கி. நம்ம என்ன பண்ணுறோம் இங்கே? வள்ளலார் ஒரு மனசு வெதும்பி ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, அதை படிக்கிற கேளுங்க. வட்டி மேல் வட்டிகோல் மார்க்கத்தில் நின்றீர். நம்மளாம் எதில் இருக்கிறோமா? வட்டி மேல் வட்டிகோல் மார்க்கத்தில் நின்றீர், வட்டியை வளர்க்கின்ற மார்க்கத்தை அறியீர். பெட்டி மேல் பெட்டி வைத்தாள்கின்றீர், வயிற்று பெட்டி நிரப்பிக் கொண்டோடி இருந்தீர். பட்டினி கிடப்பாரை பார்க்கவும் நேரீர், பழங்கஞ்சி ஆயினும் வழங்கவும் நினையீர். எட்டி போல் வாழ்கின்றீர், கொட்டி போல் திளைத்தீர், எத்தினை கொள்கின்றீர் பித்துலகீரே. பைத்தியம் முடிச்சாலேறோம். வட்டி பணம் வரல, வியாபாரத்தில் லாபம் வரல, அது வரல இது வரலன்னு சொல்லி அந்த பணத்தை வாங்கி பெட்டி மேலே பெட்டி வச்சு அடுக்கிறோமா. ஆனால் வயிற்று பெட்டின்னு ஒன்று இருக்குது இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்யத்தின் மூலியமாக தான் ஆன்ம லாபத்தை அடைய முடியும் சொன்னார் வள்ளலார். பசி இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. பசி இல்லைன்னா இந்த உலகம் இயங்குமா? யாரா எதனா ஒரு வேலைக்கு போவானா? செய்ய மாட்டான், வேலைக்கு போக மாட்டான். எங்கே பசிக்காது? பசிக்காத இடம் ஏதாவது இருக்குதா? குளிக்காமல் இருந்துடலாம், துணி நாலு நாள் சாப்பிடாத இருக்க முடியுமா? துணி மாற்றாமல் இருந்துடலாம், ஊருக்கு போகாத இருந்துடலாம், கல்யாணத்துக்கு போகாத இருந்துடலாம். ஆனால் வயிற்றுக்கு சாப்பிட ஒன்றரை மணி ஆயிடுச்சு, சாப்பாட்டுக்கு எல்லாம் கும்பலாக போயிடுவோம் முடிவு பண்ணுறோமா இல்லையா? ஹோட்டலில் பார்த்து நிறுத்துன்றான் வண்டியை, சொல்கிறோமா இல்லையா? பஸ்ஸில் போனான். அப்போ அந்த பசியை இருக்கிற அந்த வயிற்று பெட்டி நிரப்பணும். இதுதான் உலக அன்னதான தலைநகரம் வடலூர். அங்கே போனால் வயிற்று பெட்டி நிரப்பிக்கலாம். தர்மசாலையில் யாருக்கும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது, யார் வேணாவா எல்லாரும் வந்து சாப்பிடு.
ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, சமயம் கிடையாது, மொழி கிடையாது. அவன் கவிச்சு தின்றவனா தின்றவனா அந்த விஷயம் கூட கிடையாது. வந்து சாப்பிட்டு போ, கொலகாரன் கூட வா, திருடன் கூட வா, பொய் பேசுறவன் கூட வா. ஆனால் ஞான சபையில் வர்றதுக்கு என்ன வேணும்? கொலை புலை தவிர்த்தவர் மட்டும் உள்ளே புகுதல் வேண்டும். அப்படி கொலை புலை தவிர்த்தவர் மட்டும் உள்ளே வந்தாதான் அவன் என்ன தடைய முடியும்? அந்த வள்ளலார் சொன்ன ஏழு லாபம், ஏழு லாபத்தில் தலையாய லாபம் பேரின்ப லாபம், அதில் முக்கியமான லாபம் ஆன்ம லாபம். இந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா எக்காலத்தும் உள்ளதாய் விளங்கப்பட்டது. அதை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஆன்மாக்கள் வந்து மண் குடத்தை போன்றது. மண் குடத்தை கவித்திங்கன்னா உடச்சிங்கனாலும் உடஞ்சி போனாலும் அது காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பெய்யடா, மாயனார் செய்து வைத்த மண்ணு பாண்டம் ஓடடானா. அந்த ஆன்ம விளக்கமும் கடவுள் விளக்கமும் ஆகாயமாகவும் காற்றாகவும் அதில் உள்ளதை நம்மளால் அழிக்க முடியுமானா அழிக்க முடியாது. அப்போ இந்த தேகம் வந்து ஒரு சட்டை. வள்ளல் பெருமானார் வந்து பார்த்தீங்கன்னா தேக நஷ்டத்தை ஏற்படுத்திக்காதீங்க. நம்மை கெடுப்பவை நான்கு: ஆகாரம், மைதுனம், நித்திரை, பயம். இந்த நாலுத்திலையும் நம்முடைய தேகம். ஆகாரம்னா நமக்கு தெரியும், உணவு வந்து அரை பங்கு தான் இருக்கணும், கால் பங்கு தண்ணி இருக்கணும், கால் பங்கு காற்று இருக்கணும். மூக்கை பிடிக்க சாப்பிட்டு அதுக்கு மேலே ரெண்டு பச்சை வாயத்தை உள்ள தட்டுறது இல்லை. இது ஆகாரத்தினால் வரக்கூடிய கெடுதி. ஆகாரம் வயிற்றுல அதிகமான நம்ம ஆகாரத்தை போட்டோம்னு சொன்னால் தலை சுற்றுற மாதிரி இருக்குது, மயக்கம் வர மாதிரி, தூக்கம் வர மாதிரி இருக்குது. அப்போ என்ன செய்யுது? தலையில் இருக்கிற சக்தியெல்லாம் வயிறு வேலை செய்யறதுக்கு இருக்குது. அங்கே இருக்கிற பத்து பேர் இறங்கி இங்கே கீழே வேணால் அங்கே போதுமான சத்து போல், காற்று போல், நீர் போல். அப்போ தலை சுற்றுற மாதிரி இருக்குது. பெண்களுக்கு சொல்லவே வேணாம். ஏன்னா விருந்து விழாக்களுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அங்கே போயிட்டு வந்து ஏற்றிய பட்டு புடவை ஒன்று சுற்றி நல்லா சாப்பிட்டு என்னால் எதுவும் முடியாது, நான் படுக்க போகிறேன், போய் கோக்கு வாங்கினுவா, பெப்சி வாங்கினுவா தெரிக்கிறதுக்கு. அப்போ அந்த ஆகாரம் என்பது நம்மை கெடுக்கிற நான்கில் முதலாவதாக வருது. அடுத்தது மைதுணம். மைதுணம்னா காமம் என்கின்ற பொருளில் எடுத்துக்கொண்டாலும் அதை வேறு பொருளில் சொல்லுதுன்னா எதையெல்லாம் நம்ம அடிமைப்படுத்திக்கிறதோ. இன்னைக்கு உலகம் பார்த்தீங்கன்னா சீர்கெட்டு போய் கிடக்குது. டாஸ்மார்க் உலகம், போதை பாக்கு, இதெல்லாம் இதெல்லாம் மைதுணம். நம்ம டிவி பார்க்குறாங்க முட்டாள் பெட்டி, அதுவும் ஒரு மைதுணம் தான். அப்போ எதெல்லாம் நம்ம அடிமைப்படுத்துதோ இதுக்கெல்லாம் நல்ல பழக்கத்துக்கும் கெட்ட பழக்கத்துக்கும் அளவு குறித்து கொடுங்க. ஆகாரம் அரை பங்கு, மைதுணம் கால் பங்கு, நித்திரை வீசம் பங்கு, பயம் பூஜ்ஜியம். இது மூணும் சரினா மிகினும் குறையினும் நோய் செய்யும் வழி முதலா மூன்றுன்னு திருவள்ளுவர் திருக்குறளை சொல்லுவது போல இதை வந்து நம்ம எல்லாத்தையும் சரியாக வச்சுக்கணும்னா இந்த உடம்பு தேக நஷ்டமாகாது.
இந்த தேகம் நஷ்டம் ஆகலாம், தேகத்தை நஷ்டப்படுத்திக்கணும்னு சொன்னால் நம்ம எந்த பெற வேண்டிய லாபத்தையும் நம்மால் பெற முடியாது. அந்த புண்ணிய பாவங்கள் அதன் வழியாகவே வந்து சேரும். ஆகவே ஆன்ம லாபத்தை நாம் பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவதற்கு ஜீவகாருண்யத்தை முதலாவதாகவும் வள்ளலார் சொன்ன நான்கு ஒழுக்கங்களை அற்றதாகவும் நாம் கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதை சொல்லி ஐயா அவர்கள் எனக்கு வழங்கிய நேரம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயாவிற்கு தென்னேரி தண்டபாணி ஐயா அவர்களுக்கு நன்றி அறிதலையும், நம்முடைய இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய ஜெயபிரகாஷ் ஐயா மடாலயத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அன்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியை உரித்தாக்கி, நாம் எல்லாரும் இதோட இந்த பேச்சை கேட்டோம் வந்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது. அந்த இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் இதை எழுதி வைக்கணும். ஐயா சொன்ன படிநிலை வளர்ச்சி, இந்த ஆன்ம லாபம், அற்ப லாபம், சொற்ப லாபம், பெரிய லாபம், இம்மை இன்ப லாபம், மறுமை இன்ப லாபம், பேரின்ப லாபம். இதில் எந்த லாபத்தை நம்ம அடையிறோம்? வள்ளலாரினுடைய வள்ளலாரினுடைய லாபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மனுவுரை கண்ட வாசகத்தில் சொல்லுவாங்க, வல்லோர் மனதை நடுங்க செய்தனோன்னு சொல்லி சிவனடியாரை சீறி வைத்தனோம். இதில் எந்த இடத்துல இருக்கிறோம்? இதெல்லாம் நம்ம நாள்தோறும் இல்லை வாரந்தோறும் குறித்து வச்சு நம்ம கணக்கு பார்க்கணும். நம்ம கணக்கை நம்மளே பார்க்கணும். சிவன் பார்ப்போம் அவன் பார்ப்போம்லாம் இருக்கக்கூடாது. அவங்களாம் நிறைய வேலை இருக்குது. நம்ம கணக்கு நம்மளே பார்த்து ஆன்ம லாபத்தை அனைவரும் அடைய வேண்டும். இந்த ஆன்ம லாபம் என்பது இயற்கை பூரண வடிவ இன்பத்தை நாம் பெற்று ஒப்பில்லாத பெரிய வாழ்வு, மரண வாழ்வு, மரணமில்லாத மரண வாழ்வை தவிர்த்து மரணமில்லாத பெருவாழ்வை வாழ்வதற்கான வழிதான் இந்த ஆன்ம லாபம் என்று கூறி எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். தயவு திருச்சிற்றம்பலம்.